அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்கள் வழங்கியுள்ளேன். ஜோதிட கட்டுரைகள், ஆன்மீக பதிவுகள் அவ்வப்போது தனித்தனி வீடியோவாக வெளியிட விரும்புகிறேன். ராசி பலன் முடிவில் லக்ன சக்கரமும் ஹோரை சக்கரமும் பஞ்சாங்க குறிப்புகளும் ஜோதிட ஆர்வலர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேஷராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை பழுதின்றி ஆற்றிட அறிவாற்றலும் அனுபவ அறிவும் உதவிடும். குடும்பத்தவர்கள் மற்றும் கணவன் மனைவி உறவினர்கள் மூலம் மனக்கவலைகள் உருவாகும். அறிவார்த்தமாக உரையாடி தீர்வு காணலாம். சுப செலவுகளும் பிரயாணங்களும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். விரிவாக்கம் மாற்றம் சிந்தனைகள் வலுக்கும். பணியாளர்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட ஹோரா புதன். மேஷராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. ரிஷபராசி அன்பர்களே, இன்று எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். உடன் பிறந்தோர்கள் மூலம் உதவியும் நற்பலனும் விளையும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஓரளவு நன்மை உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இடமாற்றமும் சிலருக்கு அமையும். என்று வணங்க வேண்டிய தெய்வம் விஜயலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா புதன். ரிஷபராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. மிதுனராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை பொறுமையுடன் ஆற்றவும். இன்று உடன் பிறந்தவர்கள் மூலம் ஆதரவு உண்டு. பிரயாணங்களும் சுப செலவுகளும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் உண்டு. பணவரவும் கிட்டும். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். மேலதிகாரிகள் முதலாளிகளின் ஆதரவு உண்டு. பலனும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சந்தான லட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா சூரியன். மிதுனராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. கடகராசி அன்பர்களே, தொழில் உத்தியோகம் வாழ்க்கை உயர்வு பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். உடன் பிறந்தோர்களின் ஆதரவு கிட்டும். பெரியோர்களின் ஆதரவு தொடரும். அரசாங்க பணிகள் சாதகமாக நிறைவேறும். அரசு உயர் அதிகாரிகள் மூலம் சகாயம் பெறலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையுறும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளியிடம் இருந்து பாராட்டுகளை பெறுவர். பலனும் அடைவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி. அதிர்ஷ்டஹோரா சுக்ரன். கடகராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது.
சிம்மராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். சிறு முதலீட்டில் தொழில் புரிவோர்களுக்கு இன்று ஏற்றம் தரும் இனிய நாள். லாபம் அதிகரிக்கும். தொழில் விரிவாக்கச் சிந்தனைகள் வலுக்கும். கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. பார்ட்னரின் போக்கு அதிருப்தி தரும். பணியாளர்கள் தமக்கிட்ட உத்தரவுகளுக்கு கட்டுப்பட்டு அவற்றினின்று பிசகாமல் பணியாற்றுவது நலம் சேர்க்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் விஜயலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா புதன். சிம்ம ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, ராசியாதிபதி ராசிக்கு 12இல் சூரியனுடன் சேர்ந்து வலுத்துள்ளதால் புகழ் மதிப்பு உயரும். பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் பெறலாம். தாயார் உடல்நிலை பாதிக்கும். தாய் வழி உறவினர்களின் போக்கினால் கவலைகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். இன்று பண வரவு உண்டு. பணியாளர்களுக்கு பொறுப்புகள் கூடும். அலைச்சலும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் தானியலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா குரு. கன்னிராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. துளாராசி அன்பர்களே, குருவின் பார்வையால் தடைப்பட்ட பாக்கியங்கள் ஒவ்வொன்றாய் நிறைவேறும். குடும்பத்தவர்கள் மற்றும் சகோதரர்கள் மூலம் தலையீடுகளும் உண்டு, ஆதாயமும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். தொழில் நிமித்தமாக பயணங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகளை பெறலாம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பழுதின்றி ஆற்றிட கவனம் தேவை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா புதன். துளராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. விருச்சிகராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் அதிகரிக்கும். அனைத்தையும் வெற்றிகரமாய் முடித்திட வேகத்துடன் கவனமும் தேவை. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவும் உண்டு, ஆதாயமும் உண்டு. பணியாளர்களுக்கு இடமாற்றம் ஆதாயத்துடன் சிலருக்கு அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சந்தானலட்சுமி. அதிர்ஷ்டஹோரா குரு. விருச்சிக ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். புகழ் மதிப்பு உயரும். அனைவருடைய பாராட்டையும் பெறும் வண்ணம் அரும் செயல்களை ஆற்ற முடியும். பத்தில் உள்ள சுப கிரகங்கள் புது புது வாய்ப்புகளை அள்ளித் தருவார்கள். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். கூட்டுத் தொழில் எதிர்பார்த்த லாபம் கிட்டாது. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் உண்டு. பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். என்று வணங்க வேண்டிய தெய்வம் ஆதிலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். தனுசு ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. மகர ராசி அன்பர்களே, குருவின் பார்வை ராசியின் மீது படுவதால் மனதில் புது புது சிந்தனைகள் தோன்றும். அவை செயல் வடிவம் பெற திட்டங்களை தீட்ட இன்று சிறந்த நாள். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையுறும். பண வரவும் உண்டு. இறை சிந்தனை வலுக்கும். கோவில் தரிசன பாக்கியம் கிட்டும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவும் உண்டு, ஆதாயமும் உண்டு. பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். புகழ் மதிப்பு உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். மகர ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது.
கும்பராசி அன்பர்களே, அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. அட்டமத்தில் உள்ள கிரகங்கள் பல்வேறு தடைகளை ஏற்படுத்துவார்கள். பிரயாணத்தில் கவனம் தேவை. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் கெடுபிடி உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா குரு. கும்பராசிக்கு இன்று காலை 11 மணி வரை சந்திராஷ்டமம் உள்ளது. மீனராசி அன்பர்களே, புதிய பணிகளை விடுத்து அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். உடன் பிறந்தோர்களின் தேவைகளை அறிந்து அவற்றை நிறைவேற்ற இந்த நாள் துணை செய்யும். அதே நேரத்தில் பிறரிடமிருந்து எந்த உதவியும் பெற முடியாது. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு தடைப்படும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் எதிர்பார்க்கும் ஆதரவு கிட்டாது. பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். இன்று காலை 11 மணிக்கு மேல் மீனராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாய் உள்ளது. இன்றைய நாளுக்குரிய ஹோரா கட்டணை அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இனி நியூமராலஜி முறைப்படியான தினப்பலன்கள். இன்றைய நாள் 6-9-2024. பிறவி எண் 6, விதி எண் 5, கிழமை எண் 6. பிறவி எண் 1ஆம் எண்காரர்களுக்கு எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். இரண்டாம் எண்ணுடையோர்க்கு நண்பர்கள் மற்றும் உடன் பிறந்தோர்களின் உதவி கிட்டும். மூன்றாம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் மற்றும் குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி பெறலாம். நான்காம் எண்காரர்களுக்கு கணவன் மனைவி மூலம் ஆதாயம் உண்டு, பிரயாணங்களும் உண்டு. ஐந்தாம் எண்காரர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். ஆறாம் எண்காரர்களுக்கு இன்று வெற்றியும் மகிழ்ச்சியும் ஒரு சேரப் பெற உதவும் இனிய நாள். ஏழாம் எண்காரர்களுக்கு அனுசரணை போக்கை கடைப்பிடித்தால் உதவியும் பெறலாம், வெற்றியும் காணலாம். எட்டாம் எண்காரர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் சந்திப்பு உண்டு, அவர்கள் மூலம் ஆதாயமும் பெறலாம். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு கணவன் மனைவி மூலம் எதிர்பார்க்கும் உதவிகளை பெற முடியும். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். நாளையும் கோளையும் அறிந்து கொள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்காக லக்ன சக்கரமும் கிரக நிலையும் பஞ்சாங்க குறிப்பும் வழங்கப்பட்டுள்ளது. ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமாகவோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமணம் பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் மூலம் செலுத்த வசதி உண்டு.